அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி குறள் விளக்கத்துடன் வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல். குறள் எண் எண்பத்தி மூன்று. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல். குறள் எண் எண்பத்தி மூன்று. வருவிருந்து வைகலும் ஒப்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. வருவிருந்து வைகலும் ஒப்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. தெளிவுரை: தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்தி கெட்டு போவதில்லை. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்தி கெட்டு போவதில்லை. மீண்டும் சந்திப்போம் நாளை எண்பத்தி நான்காவது திருக்குறளில். SRLM STARS சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் வீட்டில் ஒலிக்கணுன்னா மறக்காமல் SRLM STARS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.